ஹை ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மசாலா அரைச்சி ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ திரும்ப திரும்ப இந்த மெத்தடில் செய்வீங்க. நாட்டுக்கோழி குழம்பு சுவையில் அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே பக்காவான மேட்சாக இருக்கும். ஸோ கூடவே ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய சிக்கன் கிரேவியும் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்த்து பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பொதுவாகவே நம்ம இந்த nonveg எல்லாம் செய்யும்போது சட்டியில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஹீட் ஆனது இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ரோஸ்ட் ஆனதும் இதோட நம்ம சின்ன துண்டு அளவு பட்டை ஒரு ரெண்டு துண்டு சேர்த்துக்கோங்க. அதிகமான அளவு சேர்க்கக்கூடாது. சின்ன துண்டு ரெண்டு பட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அரை மூடி தேங்காயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் அதை நீளமாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கினதும் ரொம்ப வதங்க வேண்டியதில் லைட்டாக வதக்கிக்கோங்க. இதோட நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண குழம்பு மிளகாய் தூள் ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆற வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம அதே சட்டியை வச்சுக்கலாம். ஒரு ஆறு ஏழு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்திங்கன்னா குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதும் ரெண்டு பிரியாணி இலையும் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதும் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ஒரு நாலஞ்சு வெங்காயம் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நம்ம மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் அஞ்சு சேர்த்துருக்கோம். நீளமாக கட் பண்ண பச்சை மிளகாய் ஒரு மூணு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஆறு தக்காளி பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்து கல்லுப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. இதோட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கைவிடாமல் ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அதோட பச்சை வாசம்லாம் போகட்டும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட், ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருந்து தக்காளி பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி தக்காளி பேஸ்ட்டை அரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து கிரேவி கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அதோட டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ண மசாலாவும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட வாஷ் பண்ணி வச்சிருந்த ஒரு ஆஃப் கேஜி போல் சிக்கன் நல்லா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்தோம். அதோடு இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம அரைச்ச அந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் ரொம்பவே பக்காவாக இருக்கிறதோடு இல்லாமல் நல்லா நம்ம அரைச்சி செய்யும் போது கிரேவி கன்சிஸ்டன்சி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம தக்காளியில் அரைக்கிறதும் சேர்த்துருக்கோம். செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு முருங்கைக்காய் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்காய் க உருளைக்கிழங்கும் நீங்கள் சேர்க்கலாம். சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா ரொம்பவே இந்த கறி குழம்புக்கு டேஸ்ட் இன்னும் கூடுதல் சுவையாக நமக்கு இருக்கும். ஸோ சேர்த்து நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குக் ஆகிடுச்சு.
இப்போ நம்ம இறக்குற ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர் சேர்த்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்ச அந்த மசாலாலையும் மிளகு சேர்த்துருக்கோம். ஃபைனலாக ஒரு ஸ்பூனும் சேர்க்கும்போது இன்னமும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சாதத்தோடையும் சுட சுட இட்லி தோசையோடும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்திக்கும் இன்னும் சூப்பராகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாட்டுக்கோழி குழம்புல அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒன் டைம் இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு சிம்பிளான சிக்கன் கிரேவி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு, கிராம்பு ஒரு சின்னது ரெண்டு சேர்த்துக்கோங்க. கிராம்பு ரெண்டு பீஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ ரோஸ்ட் ஆனதும் நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாய் ரெண்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் மீடியம் சைஸில் அதையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும். ஒரு மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி மிக்சி ஜாரில் சேர்த்து கல்லுப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த தக்காளி பேஸ்ட்டும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தக்காளி எப்போவுமே நம்ம எல்லாத்துக்குமே அரைச்சி சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதோட குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க ஒரு ஆஃப் கேஜி போல் சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கிட்டோம் அதனுடைய அந்த கவுச்சி வாசனைலாம் இருக்காது. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா ஒரு நிமிஷம் அந்த மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அது நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடரும் மல்லி இலைகளையும் தூவி நல்லா கலந்து விட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான முறையில் நம்ம இந்த சிக்கன் கிரேவியை செஞ்சுட்டோம். இந்த சிக்கன் கிரேவியும் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபிஸுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலா அரைச்ச அந்த சிக்கன் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ரெண்டு ரெசிபிஸுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சிக்கன் குழம்பு செஞ்சு உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா வரலையே அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ரெசிபிஸுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.